ஆடி மாதம் வந்து நம்மளோட கும்பராசிக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே கும்ப ராசி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை குறைவாக செய்யாமல் நிறைவாக செய்யக்கூடிய எண்ணம் கும்பராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட கும்பராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சப்தம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால மிக மிக நல்ல பலன்கள், நல்ல அமைப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆடி மாத விதி. அதாவது ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்துரு ஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த பாவ இடத்திற்கு, அதாவது பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் பாவ ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Dr. K. Ram sir. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ நம்ம மாத பலனில் வந்து நிறைய பேர் வந்து நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சார் எப்போ வந்து பலன் சொல்லுவாங்க, எப்போ பலன் போடுவாங்க, இந்த மாதத்தை நான் எப்படி கையாளணும், எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்றத நம்ம வீடியோ பார்த்தே நிறைய மக்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். அந்த வகையில் இந்த மந்த்துக்கு, இந்த மாதத்துக்கு நம்ம ஆடி மாதம் வந்து நம்மளோட கும்பராசிக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே கும்ப ராசி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை குறைவாக செய்யாமல் நிறைவாக செய்யக்கூடிய எண்ணம் கும்பராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட கும்பராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு சப்தம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால மிக மிக நல்ல பலன்கள், நல்ல அமைப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஆடி மாத விதி. அதாவது ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்துரு ஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த பாவ இடத்திற்கு, அதாவது பாவ கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் பாவ ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால மாதம் முழுவதும் மிகப்பெரிய மங்காத சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாகவே மூன்றாம் இடம் அல்லது ஆறாம் இடத்துல வந்து ஒரு பாவகிரகம் இருந்துன்னு வைங்களே, அது மிக மிக அற்புதங்களை நிகழ்த்தும் அப்படிங்கிறது. சோதனையெல்லாம் விலகுது அப்படிங்கிறத விட சோதனைகள் எல்லாம் விலகி சாதனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையும் அப்படிங்கிறது ஆறாம் இடத்து சூரிய பகவானுடைய அற்புதமான விதி அப்படிங்கிறது ஒன்று.
அரசாங்க வகையில் காரியத்தை சாதிக்கக்கூடியது, அரசாங்க வகையில் கடன் உதவி கிடைக்கக்கூடியது, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடியது, அரசாங்க சம்பந்தப்பட்ட வகையில் அனுகூல ஆதாயங்கள் கிடைக்கிறது. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை மெல்ல மெல்ல கொடுக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையப்போகுது. அதே 6ஆம் இடத்துல வந்து புதன் பகவான் மறைஞ்சிருக்கிறாரு ஆடி மாசத்துல. பொதுவாகவே ஒரு கிரகம் மறையக்கூடாதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருந்தாலும் புதன் பகவானை பொறுத்தளவுக்கு மறைந்த புதன் நிறைந்த பலன் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அந்த வகையில் மறைந்து இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் சிறந்த பலன்களை, நிறைந்த பலன்களை குறைவே இல்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் முழுவதும் இருக்க போகுது. என்ன படிப்பு படித்தோமோ படிப்புக்கு தகுந்த பகட்டான கௌரவம் கிடைக்கக்கூடியது. எந்த மாதிரியான தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலில் வந்து எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கிறது. நின்று போன வியாபாரத்தில் கூட வென்று காட்டக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கிறது. புதன் வந்து அதாவது வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறது. இதையெல்லாம் நேர்த்தியாக கொடுக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையப்போகுது. அதாவது புதன் பகவான் வந்து புத்திக்கு அதிபதியாக இருக்கிறதுனால, வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறதுனால கடந்த கால அனுபவங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அதில் வந்து மிகப்பெரிய நன்மைகளை சந்திக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையுது அப்படிங்கிறது உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக 6ஆம் இடத்துல புதன் பகவானும் சூரிய பகவானும் அமர்ந்து ஜென்ம ராசியில ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த பங்கு சந்தை சம்பந்தப்பட்டது, கமிஷன் துறை சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி தரகு என்ற அமைப்பில் உள்ளவர்களுக்கெல்லாம் வரவுகளை கொடுக்கக்கூடிய வாழ்வாதாரத்தை நிச்சயப்படுத்தக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையும்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா அரசாங்கம் சம்பந்தமா வந்து கும்பராசிக்கு என்னென்னலாம் இருக்கோ, அது என்னென்ன தடைகள் எல்லாம் இருக்கோ அது எல்லாமே இந்த மந்த் விலகும் அப்படின்னு சொன்னீங்க. தடை விலகணும் அப்படின்னா ஒரு வழிபாடு நம்ம கண்டிப்பா பண்ணணும்ல சார். அப்படியா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம்?
பொதுவாகவே அதாவது மாத கோள்கள் படி இந்த மாதிரியான சிறந்த பலன்கள், சிறந்த நன்மை, சிறந்த வருமானம் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது யோக பங்கமோ அல்லது தேவையில்லாத தோஷமோ அல்லது தடை தாமதம் இருந்துன்னு வைங்களே, அதற்கு ஆன்மீகம் தான் கை கொடுக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசியை சேர்ந்தவங்க அதிகாலை நேரம் என்று சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய காலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக வழிபாடு வச்சுக்கிறது நல்லது. அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சொந்த குறைகளை நீக்கும். அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரளயங்களை கூட வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளை கூட கடந்து வரக்கூடிய மாபெரும் பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுக்கும். என்னால் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை 4 மணிக்கு எழுந்திருக்க முடியாதுன்னு சொல்றவங்களுக்கு எதுவும் பண்ண முடியாது. கடவுள் வழிகாட்டுறாரு. அதனால அதிகாலை 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பிரார்த்தனை பண்றது நல்லது. அந்த மாதிரி எழுந்து பிரார்த்தனை பண்ணக்கூடிய உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் விழுந்து கிடக்கிற நீங்க இந்த சமூகத்தில் எழுந்து நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஏற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா கும்பராசி விழுந்து கிடக்குறாங்க. அவங்க எழுந்து நடக்கிற அளவுக்கான ஒரு விஷயத்தை தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சாமி கும்பிடுங்க அப்படின்ற விஷயத்த, வழிபாடு பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.